நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. ஞானமணி சித்தர் சுவாமிகள். ஐயம்பேட்டையில் 3 சித்தர்களில் ஒருவராக அருளாசி வழங்கும் மகான். 100 ஆண்டுகளுக்கு முன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணிபுரிந்த சாமிகள். தன்னுடைய சமாதிக்குள் தானே சென்று அமர்ந்து ஜீவசமாதியான siddhar. குருவின் ஜீவசமாதியில் நந்தி சொரூபமாக காட்சி தரும் ஞானமணி siddhar. காஞ்சிபுரத்தில் உள்ள ஐயம்பேட்டை என்ற கிராமத்தில் பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றும் சித்தர்களில் ஒருவராக அஸ்தலிங்க siddhar அருள்பாலித்து வருகிறார். 170 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த அஸ்தலிங்க சித்தருக்கு 2 சீடர்கள் இருந்தனர். அதற்குச் சான்றாக இன்றும் அஸ்தலிங்க siddhar கோயிலில் உள்ள கருவறையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் லிங்கத்தின் இரு பக்கங்களிலும் 2 சீடர்களின் அடையாளமாக 2 நந்தியம்பெருமானின் சிற்ப மேனிகள் காணப்படுகின்றன. ஒரு சீடரின் பெயர் ஞானமணி siddhar, இன்னொரு சீடரின் பெயர் பொட்டிசாமி siddhar. ஞானமணி சித்தருக்கு ஐயம்பேட்டையிலும் பொட்டிசாமி சித்தருக்கு முத்தியால்பேட்டையிலும் ஜீவசமாதி கோயில்கள் உள்ளன. அஸ்தலிங்க சித்தரின் சீடரான ஞானமணி சித்தரைப் பற்றிதான் இப்போது நாம் காண இருக்கின்றோம்.
காஞ்சிபுரத்திலிருந்து செங்கல்பட்டு செல்லும் சாலையில் 8 கிலோமீட்டர் தூரத்தில் அய்யம்பேட்டை என்ற ஊர் உள்ளது. அவ்வூரில் உள்ள நடுத்தெருவின் மெயின் ரோட்டிலேயே ஞானமணி சித்தரின் ஜீவசமாதி கோயில் உள்ளது. அய்யம்பேட்டை என்பது மிகத் தொன்மையான நகராகும். சான்றோர் பெருமக்களும் ஆன்றோர் பெருமக்களும் நிறைந்த கிராமமாக அய்யம்பேட்டை இருந்துள்ளது.
இது ஐயன்மா நகர் என்பது மிக தொன்மையான நகர் என்று சான்றோர்களும் ஆன்றோர்களும் நிறைந்த நகரம் இந்த ஐயன்மா நகர். இந்த ஐயன்மா நகரிலே அருள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் இந்த ஞானமணி சித்தர்.
அக்காலத்து கிராமப்புறங்களில் ஒரு பழக்கமானது பரவலாகவும் தொன்று தொட்டும் இருந்து வந்துள்ளது. அது என்னவென்று கேட்டால், தங்களின் ஊருக்கோ கிராமத்திற்கோ அல்லது தங்களின் இல்லத்திற்கோ சாது ஒருவர் வந்துவிட்டால் உடனே அவர்களை மரியாதையுடனும் அன்புடனும் வரவேற்று அவர்களுக்கு வேண்டிய உணவு, நீர் மற்றும் தங்குமிடம் வழங்குவது ஒரு மரபாகவே இருந்துள்ளது. அது மட்டுமின்றி அவர்கள் தங்கியிருக்கும் இடத்தில் அமைதியான சூழலை உருவாக்கிக் கொடுப்பதை தங்களின் கடமையாகவும் பாக்கியமாகவும் கருதி அதை முழு மனதுடன் கடைப்பிடித்தும் வந்துள்ளனர். அப்படி ஒரு சித்தராக வந்து அய்யம்பேட்டை மக்களின் மனதில் இடம் பிடித்தவர்தான் ஞானமணி சித்தர்.
நம்முடைய முன்னோர்கள் காலத்திலே இங்கே பெரியவர்கள் வழக்கத்திலே என்னவென்று சொன்னால், சாதுக்கள் வந்தால் அவர்களை ஆதரிப்பது என்பது இந்த ஐயன்பேட்டையில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஒரு வழக்கம். அதாவது வீடு வீடாக போய் சுவாமி போய் தானே இறப்பது, அதாவது சாப்பாடு ஐயம் கேட்பது, அது மாதிரி இல்லாமல் இந்த சுவாமியை ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு இந்த பகுதி வாழ் மக்கள் நாங்கள் போய் உங்களுக்காக சாப்பாடு வாங்கின்னு வரோம். அப்போல்லாம் வறுமை இல்லையா? இந்த வறுமை காலத்தில் மக்கள் அவர்களால் கிடைச்ச உணவை நம்ம ஞானமணி சித்தருக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க.
அஸ்தலிங்க சித்தரிடம் சீடராக தீட்சை பெறுவதற்கு முன் உயர்நீதிமன்றத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்தவர்தான் ஞானமணி சித்தர். ஒரு கட்டத்தில் சிவபக்தியில் அதீத பற்று ஏற்பட்டதும் ஐயம்பேட்டைக்கு வந்து அஸ்தலிங்க சித்தரை குருவாக ஏற்றுக்கொண்டு அவரோடு இணைந்து மக்களுக்கு தம்மால் முடிந்த திருத்தொண்டாற்றத் தொடங்கியுள்ளார் ஞானமணி சித்தர்.
ஐயா பிறந்தது பண்ருட்டி பூர்வீகம். பண்ருட்டிலேருந்து மெட்ராஸ் போயிட்டு தங்கி ஹைகோர்ட்டில் வேலை செஞ்சார். ஹைகோர்ட்டில் வேலை செஞ்சார்.
அப்புறம் ஏதோ தியானம் வந்து நேராக அங்கே வந்துட்டார் அசலிங்கிட்ட. அங்கே ஒன்றா இருந்தாங்க 3 பேரும், பொட்டிசாமி, ஞானமணி, அசலிங்கம் 3 பேரும் அங்கே வந்துட்டாங்க. அங்கே ஐயாவுக்கு சிறந்த தொண்டு செய்வாங்க. அவர் அசலிங்க ஐயா பெரியவர், இவங்க சின்னவங்க 2 பேரும். அவங்க மொத்தம் சிஷியர்கள் மொத்தம் பூச்செடி வச்சு பயிர் வச்சு ஐயா கொண்டாந்து கொடுப்பாங்க தினசரி வேலை.
இப்படியான ஒரு வாழ்க்கைக்குள் வந்த ஞானமணி சித்தருக்கு அய்யம்பேட்டை நடுத்தெரு மக்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒவ்வொருவர் வீட்டிலிருந்தும் அவர்களால் இயன்ற உதவிகளை ஞானமணி சித்தருக்கு தினம்தோறும் செய்து வந்தனர். ஞானமணி சித்தரும் கிராமத்திலிருந்த வில்வமரத்தின் கீழ் அமர்ந்து தனக்கு பசியாற்றும் அய்யம்பேட்டை கிராம மக்களுக்கும் அவர்களின் பிள்ளைகளுக்கும் தேவையான கல்வி, அறிவுரை மற்றும் ஆன்மீகச் சிந்தனைகளுடன் கூடிய உபதேசங்களை வழங்கி வந்துள்ளார்.
அவர் வேலைலாம் முடிச்சுட்டு இந்த தெருவுக்கு பாசமாக வருவார். இந்த தெரு மேலே தான் பாசம் அவருக்கு, ஞானமணி ஐயாவுக்கு. அப்புறம் நல்ல நல்லதெல்லாம் செஞ்சுனே இருந்தார், நல்லதெல்லாம் செஞ்சுனே இருந்தார். கடைசியாக 3ஆம் நாள் என் உயிர் போயிடும், சமாதி எடுத்து ரெடியாக வச்சுன்னு சொல்லிட்டார். 3 நாளைக்கு முன்னே சொல்லிட்டார். அப்புறம் சமாதி அஞ்சிட்டார். கோயில் கட்டி நல்லா.
ஞானத்தால் தொழுவார் சில ஞானிகள் என்பது அப்பர் பெருமானுடைய வாக்கு. ஞானமே வடிவமானவர் நம்முடைய ஞானமணி சித்தர் அவர். இது மாதிரி ஒரு திருப்பெயர் கொண்ட ஒரு சித்தர் வேறு எங்கேயாவது பார்க்கணும்னா இல்லை என்பதுதான் அடியானுக்கு தெரிஞ்ச அளவில் ஒரு செய்தி. ஞானமணி என்ற ஒரு பெயராலே இந்த ஊரிலே வாழ்ந்து இந்த மக்கள் ஐயன்பேட்டையில் இருக்கக்கூடிய அந்த நடுத்தரு மக்கள் அவர் கூறிய அந்த நெறிப்படிதான் இந்த மக்கள் எல்லாம் அந்த காலத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள்.
siddhargal தாங்கள் இந்த பூமியில் பிறந்ததற்கான பிறவியின் கடமைகள் அனைத்தும் முடிந்த பின்பு தனது உலகப் பயணத்தை முடித்துக்கொண்டு சமாதி செல்வதை அவர் மீது பற்றுக்கொண்ட அனைவருக்கும் தெரிவிப்பார். தனது சமாதியை தயார் செய்து ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் சமாதிக்குள் அமர்ந்தும் சித்தரின் திருமேனி குகை செய்விக்கப்படும். ஞானமணி சித்தரும் தம்முடைய நம்பிக்கைக்குப் பாத்திரமான பக்தர்களை அழைத்து ஆனி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் தான் முக்தி நிலையை அடையப் போகும் நேரம் வந்துவிட்டது என்ற விபரத்தை கூறியதோடு சமாதிக்கான ஏற்பாடுகளையும் செய்யும்படி உத்தரவிட்டார்.
பின்னொரு காலத்திலே ஒரு நாள் எனக்கு முத்தி அடையிற நேரம் வந்துடுத்து, நான் ஆனி மாதம் கேட்டையிலே முத்தி அடையப் போகிறேன், சமாதிக்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொல்லி சுவாமி ஆழ்நிலை தியானத்தில் அமர்ந்திருந்தார். பிறகு மக்கள் எல்லோரும் அழுத கண்ணீருமாக தொழுது கையுமாக இருந்துதான் அவருக்கு சமாதி அமைத்திருக்கிறார்கள். அந்த சமாதியிலே தானே போய் அமர்ந்து ஜீவ சமாதியாகவே எங்கேயே இருந்து இந்த மக்களுக்கு நான் அருளாட்சி செய்வேன் என்று வரம் கொடுத்து அந்த வரத்தின்படியே அவர் இந்த பீடத்தின் கீழே அமர்ந்து அவருக்கு மக்கள் அனைவரும் இந்த நடுத்தர அன்பர்கள் அப்படியே ஒரு சிவலிங்கம் தாபித்து ஒரு சிறிய கோவிலாக கட்டி வழிபாடு செய்து வந்தார்கள். இந்த ஞானமணி சுவாமியை தவறாது ஒருவர் வணங்கினார்களே ஆனால் அவர்கள் வாழ்விலே வேண்டிய வரங்கள் அத்தனையும் அவர் ஞானமணி குருவாக இருந்து வழங்கி கொண்டிருக்கிறார்.
ஞானமணி சித்தர் தனது பக்தர்களுக்கு கொடுத்த வாக்கின்படி மூன்றாவது நாள் ஜீவசமாதியாக ஞானமணி சித்தரின் திருமேனி குகை செய்விக்கப் பெற்றது. கிட்டத்தட்ட 97 ஆண்டுகளுக்கு முன் முக்தியடைந்த ஞானமணி சித்தர் சாமிகள் இன்று வரை தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கான குறைகளை நிவர்த்தி செய்து மேன்மேலும் புகழடைந்து மக்களின் மனதில் தனக்கென இடம் பிடித்திருக்கின்றார் என்பது அவரது ஈடு இணையற்ற மக்கள் தொண்டிற்கு கிடைத்த மிகப்பெரிய வெகுமதி என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஐயா 97 ஆண்டுக்கு முன்னாடி முத்தி அடைஞ்சு நம்ம தெருவு கோயில் கொண்டு இருக்கிறாரு. எல்லாரும் வணங்குறவங்க சௌகரியமாக இருக்கிறாங்க.
ஆனி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் ஞானமணி சித்தரின் குருபூஜையானது இன்றளவும் சீரும் சிறப்புடன் காஞ்சிபுரம் ஐயம்பேட்டையில் நடைபெற்று வருகிறது.
ஆணி கேட்ட அந்த நட்சத்திரத்தில் நாங்கள் வந்து இது குரு பூஜை பண்ணிக்கணும். எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு 30 வருஷமாக ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறேங்க. செங்கல்பட்டு டு காஞ்சிபுரம் வாலாஜாபாத்து வழியாக ஐயம்பேட்டையில் இறங்கணுங்க. ஐயம்பேட்டையில் இறங்கி ஆஸ்பத்திரி ரோடுன்னு கேட்டீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு அருகாமையில், கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு அருகாமையில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு.
வாழிய அருட்திரு ஞானமணி சித்தர் புகழ், வளர்க அருட்திரு ஞானமணி சித்தர் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.